omnamashivaya. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா potri. thiruchitrambalam. அன்பருக்கு அன்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் திருவாசகம் எனும் தேனை பகுதி பகுதியாக சுவைத்து வருகிறோம். திருவம்மானை பகுதியில் பதினெட்டாவது பாடலை இன்று பாடவிருக்கிறோம். சிவபெருமானுடைய ஒரு பாதியில் அம்பிகை எழுந்தருளி இருக்கிறாள். அவனை மாதிருக்கும் பாதியன் என்று மணிவாசகர் பாடுவார். இறைவனுடைய நிறம் செம்மை, சிவப்பு. இறைவியினுடைய நிறம் பசுமை, பச்சை. செம்மை நிறத்தின் அருகே அம்மையின் நிறம் எடுப்பாக கிளர்ந்து தோன்றும். அம்பிகை இனிய மென்மையான சொல்லை உடையவள். நிறத்தால் கிளி போன்ற பசுமையை உடையவளாக இருப்பது போல சொல்லாலும் கிளியைப் போல இருப்பவளாம். மென்மொழியை பேசி இன்புறுத்துவாள். கலைமகளின் வீணையிசையையும் தோல்வியடைய வைக்கும் அளவுக்கு அம்மையின் மொழிக்கு இனிமை உண்டு என்று பொருளடங்கிய இந்த பாடல் இப்பொழுது திருவாசக பெருந்தகை சிவசித்தர் ஐயா தாமோதரன் அவர்கள் பாடுவார். அவருடைய பாடலுக்கு பின்னே நம்முடைய விளக்கம் தொடரும்.
கிளி வந்த மென்மொழியால் கேள்கிளரும் பாதியனை வெளிவந்த மாலையனும் காண்பரிய வித்தகனை தெளிவந்த தேரலை சீரார் பெருந்துறையில் எளிவந்து இருந்திறங்கி எண்ணறிய எண்ணருளா ஒளி வந்தன் உள்ளத்தின் உள்ளே ஒளி திகழ அழி வந்த அந்தணனை பாடுதுங்கான் அம்மானாய். அழி வந்த அந்தணனை பாடுதுங்கான் அம்மானாய். அழி வந்த அந்தணனை பாடுதுங்கான் அம்மானாய். ஆ ஆ.
நண்பர்களே, பாடலை கேட்டோம். இப்பொழுது பாடலுக்கான பதப்பொருளை பார்ப்போம். கிளிவந்த மெல்மொழியாள், கிளி போன்ற மெல்லிய மொழியினை உடைய அம்மையின் கேள் கிளரும் பாதியனை ஒளி விளங்கும் பாகத்தவனும் வெளிவந்த காண்போம் என்று வெளிப்பட்டு வந்த மாலயனும் திருமாலும் பிரம்மனும் காண்பரிய காணுதற்கு அரியவனான வித்தகனை ஞான வடிவானவனை தெளிவந்த தேரலை அடியார் உள்ளத்தே தெளிவாய் வந்த தேன் போன்றவனை சிறார் பெருந்துறையில் சிறப்பு பொருந்திய திருப்பெருந்துறையில் எளிவந்திருந்து எளிதாக காணும் வகையில் வந்திருந்து இறங்கி இரக்கம் செய்து எண்ணறிய நினைத்தற்கு அருமையான இன் அருளால் இனிய கருணையால் ஒளி வந்து ஞான உருவாய் வந்து என் உள்ளத்தின் உள்ளே ஒளி திகழ ஞான ஒளி விளங்கு விளங்கும் வண்ணம் அழிவந்த அருள் புரிந்த அந்தணனை வேதியனும் ஆகிய இறைவனது புகழை அம்மானாய் அம்மானை பாட்டாக பாடுதும் பாடுவோமாக. அதாவது கிளி வந்த என்றதில் வந்த என்பது ஓம உருபு, கிளி போன்ற மொழி என்ற பொருளில் வந்திருக்கிறது. உள்ளே தேட வேண்டிய பெருமானை வெளியே தேடினார்கள் ஆதலின் வெளிவந்த மாலையனும் என்றார். ஆனால் அடியார்கள் சித்தத்தை சிவன்பாலே வைத்திருப்பார் ஆதலின் அங்கே தித்தித்திருப்பான் என்கிறார். தெளிவந்த தேரலே தெளிவந்த தேரலை என்று சொல்கிறார். ஞானமுடையவனே ஞானத்தை நல்க முடியுமாதலின் ஒளியாய் வந்து ஒளி திகழச் செய்தான் என்று சொல்லுகிறார். அதாவது அம்மானை ஆடும் பெண்ணே, கிளியினது மொழியைப் போன்ற மென்மையுடைய மொழிகள் பேசுபவளாகிய உமாதேவியின் பச்சை நிறம் கிளர்ந்து தோன்றும் இடப்பாதியை உடையவனை உள்முக நோக்கமின்றி வெளியே காணுவோம் என்று வெளிவந்த திருமாலும் அயனும் காண்பதற்கு அரிய உருவை உடையவனை தன் அடியார்களுக்கு தெளிந்த தேனைப் போல இனிமை தருபவனை பல வகை சிறப்புகள் நிறைந்த திருப்பெருந்துறையில் அடியேன் பொருட்டு எளியவனாக எழுந்தருளி அடியேனுக்காக தங்கி காத்திருந்து அடியேனை கண்டு இரக்கம் கொண்டு நினைப்பதற்கு அரிதாகிய இனிமையை உடைய தன்னுடைய பெருங்கருணையினால் ஞானமாகிய ஒளி வந்து அடியேனது உள்ளத்தின் உள்ளே புக அதனால் அங்கே ஒளி விளங்கும்படியாக அன்பு செய்த அனாதி அந்தனுமாகிய சிவபெருமானை பாடுவோம் என்று சொல்கிறார். இந்த பாடலிலே இறைவனது ஞானத்தை, அதாவது இறைவன்தான் ஞானத்திற்கு உறைவிடம், அவன்தான் ஞானத்தை தருபவன், அதைத்தான் அவனுடைய ஒளி நமக்கு ஒளி கொடுக்கும் என்கிறார் என்று கூறி இந்த பாடலை இத்துடன் நிறைவு செய்வோம்.
omnamashivaya. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா potri. thiruchitrambalam.